Thaiveedu, July 2025. நெய்தல் நடை. எழுதியவர் ரஞ்சனி சுப்பிரமணியம். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. நீ இன்னுமோர் பெண் சிநேகிதியுடன் கதைத்துக் கொண்டிருக்கிறாயா என்ன? உன் மந்தகாச புன்னகை காட்டிக் கொடுக்கிறதே. வெண்முகம் மேலும் சிவக்க மென் கோபத்துடன் கேட்டாள். தமிழில் அல்ல, ஆங்கிலத்தில். அவளின் விடுப்பு கதை கேட்டு அவனும் மனதிற்குள் கமுக்கமாக சிரித்துக் கொண்டான். ஆங்கிலத்தில் அல்ல, தமிழில். புறப்பட்ட நேரம் தொடக்கம் அவளது வாய் ஓயவே இல்லை. சிறுமிகளின் துடிதுடிப்பு. ஆனால் சிறுமியல்ல, யவ்வனத்தின் பெருங்கொடை. அவனை பற்றிய அனைத்தையும் அறிந்து கொண்டு விட வேண்டும் என்ற பேரார்வத்தை கண்களில் ஒளிர் நட்சத்திரங்களாக காட்டியபடியே மின்னல் வேக வாகனத்தில் ஹரியின் பக்கத்தில் கேத்தரின் அமர்ந்திருந்தாள். கோப்பிக்கான இடைநிறுத்தங்களின் போது கேள்வி கொத்துகளால் நிறைந்திருக்கும் அஞ்சுவின் வாட்ஸ்அப் செய்திகளை பார்த்து ரசித்து பதில் அனுப்ப வேண்டிய தேவை ஹரிக்கு நிதமும் உண்டு. அதனால் தொடர்ந்து குறுநகை புரிய வேண்டிய அவசியமும் இருக்கவே செய்கிறது. காற்றை கிழித்து காட்டை குறுக்கறுத்து ஓடிய வாகனத்தில் அவர்கள் இருவர் மட்டுமே. ஹரியின் அதிவேகம் அவளை பயமுறுத்த இடையிடையே ஓ நோ நோ என கிரிச்சிட்டவள் சாட்டோடு சாட்டாக அவனது கைகளை பற்றி கொண்டாள். இவன் அவளுக்கு தெரியாமல் உள்ளூர சிரித்து கொண்டான். இந்த 3 மாதங்களாகவே அவதானித்துக் கொண்டுதானே இருக்கிறான். எத்தனை பேரை கண்டிருப்பான் இப்படி? இளசுகள் பிடிபட்டியெல்லாம் அவனோடு பயிற்சிக்கு வர விரும்புவதில் அதீத ஆனந்தம் அவனுக்கு. காரணம், தன் தொழில் திறனும் கம்பீரமும் ஆளுமையும் அழகும் என்பதை மன அடக்கத்துடன் உணர்ந்து கொண்டிருந்தான். ஹரியின் மேலான தனது உள்ளத்தின் கிளர்ச்சியை கண்களின் வெளிப்பாட்டிலிருந்து மறைப்பதற்கு அவள் எந்த முயற்சியும் எடுத்துக்கொள்ளவில்லை. அவனுக்காக அவள் ஆர்வத்துடன் தயாரித்து வந்த ஸ்டிக்கி டேட் கேக்கை ஊட்டிவிடட்டுமா என்று வேறு கேட்டாள். என்னை மயக்க இதெல்லாம் தேவையில்லையே. பயிற்சியில் நீ பாஸ் பண்ண இந்த கேக் உனக்கு ஒருபோதும் உதவாது என்றது ஹரியின் மெனக்குரல். கடற்கரையோரமாக அமைந்திருந்த அந்த கூட்டு இராணுவ பயிற்சி கூடத்தை சென்றடைய மொத்தமாக 10 மணித்தியாலங்கள் ஆகும். அவளுக்கான உள்ளக பயிற்சிகள் நிறைவடைந்த நிலையில் அடிப்படை வெளிக்கள இராணுவ பயிற்சிகள் நாளையிலிருந்து அங்கு ஆரம்பம். அத்துடன் நாட்டின் பல்வேறு பிரதேசங்களிலிருந்து வரும் இளைஞர் யுவதிகள் குழுவிற்கான விமான தனிச்சை இலத்திரனியல் தொழில்நுட்பம் மற்றும் தொலைத்தொடர்புகள் பயிற்சியாளனும் இவன்தான்.
ஹரியை மிகச்சில வருடங்களாகவே அஞ்சு அறிவாள். கடல் கடந்த தேசம் ஒன்றில் வாழும் அவன் மூன்று காரணங்களினால் மிக மிக அதிகமாக மனதை நெருங்கியவன். அவனை பற்றிய அஞ்சுவின் கணிப்புகளில் மூன்றாவதும் மிக முக்கியமானதுமான ஒன்றே அதற்கான ஆதார சுருதி. மீண்டும் மீண்டும் அது உறுதிப்படுத்தப்படுவதில் அஞ்சுவுக்கு அதீத மகிழ்ச்சி. ஹரியின் கைபேசி சிணுங்கியது. 5 வயதான அழகான சிறுவனின் முகம் திரையில் தோன்றி மாமா என்றது மிகச் செல்லமாக. மருமகனின் முகம் கண்டு ஹாய் குட்டி என்றான் ஹரி ஆனந்தமாக. கேத்தரினின் கண்கள் ஆச்சரியத்துடன் மலர்ந்தன. சொல்லவே இல்லையே, உனக்கு ஒரு மகன் இருக்கிறானா என்ன? உன்னை ஏன் மாமா என அழைக்கிறான்? ஆம், இவனுக்கு மூத்ததாக ஒரு மகளும் கூட இருக்கிறாள். குறும்பாக பதில் தந்தவன் அவளின் முகத்தில் அப்பட்டமாக தெரிந்த அதிர்ச்சியை ஓர பார்வையால் அளவெடுத்து தனக்குள் ரசித்தான். எங்கே படத்தை காட்டு பார்க்கலாம். பிறகு காட்டுகிறேன் என்றான் சற்றே திரும்பி. அடுத்த கேள்விக்கான ஆயத்தங்களில் அவள் முனைப்புடன் இருக்கிறாள் என்பது புரிந்தது. எனினும் மீண்டும் அதே கேள்வியை கேட்டாள். எத்தனை தரம் கேட்பாய்? பொறுமை, பொறுமை. பயிற்சிகள் நிறைவடைந்து நீ செல்லும் போது நானே அவளை காட்டுகிறேன். இவளை பற்றி அஞ்சுவிடம் கூறினால் என்ன நினைப்பாள்? என்னை சரியான விதத்தில் புரிந்து கொள்வாளா? பயிற்சி பட்டறைக்காக கத்தரீனுடன் தொலைதூர பயணம் செல்ல நேரலாம் என்பதை அறிந்த நாள் முதலே சிந்தனை வயப்பட்ட அஞ்சுவின் மனது இவர்களை மனோவேகத்தில் தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பது அவன் அறியாததல்ல. அவள் நிதமும் கூறும் ஒன்றை மனதினுள் அசை போட்டுக் கொண்டான். ஹரி, கவனம். பயமறியாத உன் குணத்தினால் ஆபத்துகளை தேடிக்கொள்ளாதே. நீ இந்த துறையில் இருப்பது எனக்கு எப்போதும் சஞ்சலம் தருகிறது. நேரகாலம் இல்லாது வெளிக்கள பயிற்சி அளிக்க புறப்படும் போதெல்லாம் மனம் மிக மிக பதட்டமாக இருக்கிறது. ஏன் இடத்துக்கிடம் அலைகிறாய்? லாவண்யாவின் நினைவை எப்போதும் நெஞ்சில் கொள். அவளுடன் சேர்ந்து இனிதே கழிக்க வேண்டிய இளமை காலத்தை விரயம் செய்கிறாய். ஆனால் எந்தவிதமான ஆடி தள்ளுபடிகளும் இல்லாது ஆபத்துகளை விலைக்கு வாங்கும் துறையில் இருப்பதும், நேருக்கு நேர் களம் காண்பதும், புதிது புதிதாக கற்றுக்கொள்வதும், சிரமமான பிரதேசங்களில் பணி நிமித்தம் சுற்றுவதும் ஹரிக்கு மிக விருப்பமானதென்பதும் அவளுக்கு நன்கு தெரியும்.
தனது கேள்விக்கு தகுந்த பதில் கிடைக்காத ஏமாற்றத்தால் உறக்கத்தின் வயப்பட்டவளாய் கேத்தரின் இப்போது அவனது இடது தோளில் தலையை சாய்த்திருந்தாள். வாகனத்தை நிறுத்தி அவளின் கள்ளமற்ற முகத்தினை ரசித்தான். 22 வயதின் துடினமும் இளமையின் மென்மையும் அபரிமிதமாக நிறைந்தவள். இருக்குமிடத்தை தன் சிரிப்பால் கலகலப்பாக்கி ஓடித் திரியும் இயல்பு கொண்டவள். எதையும் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வாள், உதவிகள் செய்வாள். இவளுக்குள் ஒளிந்திருக்கும் அப்பாவித்தனமான இனிய குழந்தையை முதலில் கண்டு அன்றே விரும்பத் தொடங்கியிருந்தான். ஆனால் அதை கேத்தரினிடம் வெளிப்படுத்தியதில்லை. இவள் மேலான தன் கரிசனை எவ்வகைப்பட்டது என கடும் ஆராய்ச்சியில் இவன் ஈடுபட்டதில்லை. இந்த ஈர்ப்பு எல்லோரிடமும் ஏற்படுவதில்லை என்பதை நன்கு அறிவான். அழகியல் ரசனைகளை எல்லா நுட்பங்களுடனும் அணுக நினைப்பவன். வாழ்வின் மென் கோணங்கள் வன் கோணங்கள் அனைத்தும் அவனது விருப்புக்குரியவை. காட்டின் பசுமையும் குளிர்மையும் மனதுக்கு ரம்மியமான உணர்வுகளை உசுப்பேற்றின. இருளை அண்மித்த மாலை பொழுது, பௌர்ணமியை நெருங்கும் நிலா, வானத்தில் ஓரிரு நட்சத்திரங்கள் மிக மங்கலாக. கேத்தரீனின் மெல்லிய வாசனை திரவியம் நுகர்தலை எட்டி நினைவுகளை எங்கோ மிதக்க வைத்தது. லாவண்யாவின் கனவு துளிர்க்கும் விழிகள் மனதில் தோன்றி கிளர்ச்சியூட்ட இயற்கையின் அணைப்பிலிருந்து அவன் நிஜத்துக்கு மீண்டும் வந்தான். கேத்தரீன் பற்றிய சிறு சிறு செய்திகளை அஞ்சுவுக்கு அடிக்கடி அனுப்புவான். சில சமயம் கிண்டலடிக்கும் அவள் சில சமயங்களில் கனத்த மௌனம் சாதிப்பாள். அந்நேரங்களில் அவளது மனநிலை என்னவென்பதை இவன் அறிவான். மனங்களை ஊடுருவி படிப்பது அவனுக்கு இயல்பாக கைவந்த கலை. விமானப்படைக்கான கேத்தரினின் தெரிவை சாத்தியமாக்கியவன் அவன்தான் என்பதை அந்த துடினமான பெண் ஒருபோதும் அறிய நேராது என்றே கருதினான். அறிவதை அவன் விரும்பவும் இல்லை. விமானப்படையில் விமானியாகவோ இலத்திரனியல் பொறியியலாளராகவோ வர வேண்டும் என்ற கனவு கொண்டவள். தெரிவின் இறுதிச் சுற்று வரை வந்து நிராகரிக்கப்பட்டவள். எனினும் இலத்திரனியலில் அவளுக்கிருந்த அதி சிறப்பு தகுதி காரணமாக தனிச்சை பொறியியல் பயிற்சிக்கு அவளை தெரிவு செய்யும்படி மேலிடத்தை இவன் தகுந்த காரணங்களுடன் வலியுறுத்தினான். இல்லாவிடில் தெரிவிற்கான உடல்சார் நியம தகுதிகள் குறைவான அவளது கனவுகள் நிரந்தரமாக பொசுங்கியிருக்கும். மேலதிக பயிற்சிகளுக்காகவே தற்போது அவளை அழைத்துச் செல்கிறான்.
ஹரி குறும்புத்தனம் மிகுந்தவன் என்றாலும் வெளிக்கள பயிற்சி வேளைகளில் மிகவும் கண்டிப்பானவன். அவனுடைய நிழலில் இருந்து இலத்திரனியல் மற்றும் ஏனைய அடிப்படை பயிற்சிகள் பெறும் யாரும் தமது திறமையை நிரூபித்தாலன்றி வேலைத்தளத்திற்கு போக முடியாது என்பதை மேலிடமும் அறியும். ஏனைய துறைகளுக்கும் சேர்த்து ஹரியோடு மொத்தம் 6 பயிற்சியாளர்கள். கடும் பயிற்சி பட்டறைகள் ஆரம்பமாகிவிட்டன. அவற்றின் ரகசிய விவரங்களை ஹரி அஞ்சுவுக்கு ஒருபோதும் சொல்வதில்லை. பாதுகாப்புத் துறையின் தொழில் நேர்மை காப்பது அவன் வழமை. பயிற்சியின் இடைவேளைகளில் அவன் கைபேசியில் அஞ்சுவுக்கு குறும் செய்திகளை அனுப்புவதை சற்றே குறுகுறுப்பான பொறாமையுடன் கவனித்துக் கொண்டிருப்பாள் கேத்தரின். பயிற்சி அளிக்கும் போது எவன் போன் பண்ணினாலும் தூக்க மாட்டாய். இன்று தேநீர் இடைவேளையில் யாருக்கு தகவல் அனுப்பினாய்? என்னை நோட்டம் விடுவது உனது பயிற்சி பட்டியலில் இல்லையே கேத்தரின் என்றான் குறும்பாக அவன். சிரிப்போடு அப்போ முடித்ததை மாலையில் மீண்டும் கேட்டாள். இரு பக்கமிருந்தும் புலனாய்வு நடவடிக்கைகள் ரகசியமாக தொடர்வதை ஹரியும் மனதிற்குள் ரசித்துக் கொண்டிருந்தான். பயிற்சி இறுதி நாட்களை அண்மித்துக் கொண்டிருந்தது. நாளுக்கு நாள் ஹரியின் செய்திகள் அனைத்தும் கத்தரீன் புகழ் பாடுவதாகவே இருந்ததை அஞ்சு அவதானிக்க மறக்கவில்லை. கத்தரீன் பாசக்காரி, நல்ல பண்புள்ள இளம்பெண். இவள் சின்னவள், சற்று பயந்தவளும் கூட, சுட்டித்தனம் மிகுந்தவள். ஆனால் உண்மையில் கெட்டிக்காரி. அவள் நல்ல ஓர் அதிகாரி தரத்துக்கு 5-6 வருடங்களில் வந்துவிடுவாள். ஆர்வ மிகுதி அதிகம். விளையாட்டு, கணிதம், எந்திர தொழில்நுட்பம் என்பவற்றில் கெட்டிக்காரி. அவளிடம் குறிக்கோள் உள்ளது. மிகவும் சிறப்பான புள்ளிகள் பெற்றுள்ளாள். ஒரு துடினமான பெண்ணை வளர்த்தெடுத்திருக்கிறேன் என்பதில் மகிழ்ச்சி. விமானம் ஒரு விந்தையான மிக மிகச் சிக்கலான இலத்திரனியல் தொழில்நுட்பம் கொண்ட ஒன்று அல்லவா அஞ்சு? சண்டைக்கு போய் திரும்பி வரும் விமானங்களை அக்கு வேறாக பிரித்து இலத்திரனியல் அலகுகளை பழுது பார்க்க வேண்டும். அவளுக்கு நான் சொல்லித்தந்த விடயங்களை விட பல மடங்கு அதிகமாக உன் இளைய அணிக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என சொன்னேன். தலையை தலையை ஆட்டினாள். அஞ்சு இதற்கு பதில் அனுப்பவில்லை. அவளது மனம் கூட மிகச் சிக்கலான இயந்திரம்தான் என்பதை ஹரியும் அறிவான். நினைவுகளில் எங்கோ ஒரு மூலையில் பதட்டத்தின் பேயாட்டம் ஆரம்பமாகியிருந்தது. இவனுக்குள் என்னதான் நடந்து கொண்டிருக்கிறது? தடம் மாறுகிறானா?
ஹரியின் செய்திகள் தொடர்ந்தன. மாலையில் ஒரு சிறுவனைப் போல இவர்களுடன் சேர்ந்து கடலோரத்தில் விளையாடுவேன். நீந்துவேன், ஆடுவேன், பாடுவேன், நட்பாக பழகுவேன். ஆனால் இவர்களை நான் பொறுப்பாக பார்த்து கொள்ள விரும்பும் அதே சமயம் மிக கண்டிப்பானவன், என் சுய கட்டுப்பாட்டை மீறுவதில்லை என்பதும் அனைவருக்கும் தெரியும். அவ்வாறே தொடர்ந்தால் எல்லோருக்கும் மிக நல்லதுதான் ஹரி என்ற அஞ்சுவின் செய்தி மிக குறிப்பாக அவனுக்கு எதையோ உணர்த்தியது. சிரித்து கொண்டான். இதோ இன்றுதான் பயிற்சியின் இறுதி நாள். இந்த இடம் எத்தனை கலகலப்பானது தெரியுமா? நீங்கள் மிகவும் ரசிப்பீர்கள் அஞ்சு. கடலோர தாழைகள் கொடுக்கும் மந்தகாசம், இருளில் கடற்கரையில் தீமூட்டி நடனம் என வலு பம்பலாக இருக்கும். நிறைவு நாளின் பெரிய பார்ட்டி இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இடம் மின் விளக்குகளாலும் அதிர்வு இசையாலும் நிரப்பப்பட்டிருக்கிறது. Vodka, whisky, beer, cider and wine என ஊறுபட்ட வகையான மதுசாரங்கள் மற்றும் சுவையான உணவுகள் நிறைந்திருக்கின்றன. பயிற்சிக்கு வந்தவர்கள் முதல் நாளின் கடும் சோர்வு நீங்க மதுசாரங்களை ஒரு கை பார்ப்பார்கள். தாம் நிதானம் எனச் சொல்லி சரிந்து நடக்கும் வரை நாமும் பார்த்து கொண்டிருப்போம். கவலத் தொடங்க கையை கொடுப்போம். நிதானம் இழந்தால் பெற்ற புள்ளிகள் குறையுமா என்ன? அஞ்சுவின் நியாயமான சந்தேகம். இல்லை இல்லை, இது பயிற்சியின் பின்னான இறுதி பகுதி. புள்ளிகளை வழங்குவதை இது பாதிக்காது. சுய கட்டுப்பாட்டை இழக்க வைப்பது எமது பொறுப்பு. தனது அளவுகோல் எது என்பதை அவர்களுக்கு அறிய வைக்கும் பயிற்சி முறைகளில் ஒன்று. இனி அளவாகத் தொடுவார்கள் எதையும். இது அவர்களாக கற்றுத் தெளிய வேண்டிய பாடம். வாழ்க்கையில் மறக்க முடியாத நாளாகவும் அமைய வேண்டும் என்பது எமது நோக்கம். ஹரி, எனக்கு இந்த விடயம் மிக புதியது. நீ இது போன்ற விடயங்களை எனக்கு சொல்லலாமா என தெரியவில்லை. பிரச்சனை இல்லை அஞ்சு, இது வழமையானதுதான், ரகசியம் ஏதுமில்லை. நாட்டுக்கு நாடு வேறுபடலாம். கடைசி 2 நாட்கள் சரியாக தூங்க விட மாட்டோம். சிந்தனையை மழுப்பும் வகையிலான பயிற்சி உத்தி, தூக்கமில்லாத தஞ்சக்கேடு, தண்ணீர் மிகச் சொட்டு. அத்தோடு விமானத்தின் அனைத்து வயர்களையும் இனங்காண வேண்டும். பெயர்களை எழுதி சிறு குறிப்பெழுத வேண்டும். இவையெல்லாம் உடல்சார் கடும் பயிற்சியின் பின்னர் செய்ய வேண்டியவை. மனித உடலின் அனைத்து மகத்துவங்களும் அறியப்படும் நாட்கள் அவை. இறுதி பயிற்சியில் சிவந்த முகம், அழுகை நிரம்பிய கண்கள், நடுங்கும் விரல்களுடன் கேத்தரீன் தரையில் இருந்து விட்டாள். ஏன் உன்னை பிரிய வேண்டுமென்ற துயரா?
அஞ்சுவின் கேள்வியில் சந்தேகங்களுடன் ஆயிரம் உள்ளர்த்தங்கள். பாட்டி மூடில் ஹரியும் கிண்டலும் கேலியுமாகவே கதையை தொடர்ந்தான். தெரியவில்லையே, இப்போ மேடம் கேத்தரின் வொட்கா குடித்துவிட்டு சுழண்டு கொண்டு திரிகிறாள். தெளிவாக இருக்கிறேன் சார் என்றுவாள். பிறகு தெளிவாக இருக்கிறேன் ஹரி என்றுவாள். பிறகு I'm all right படி என்றுவாள். இதை வச்சு எவ்வளவு தெளிவென்று தெரியும் எங்களுக்கு. உன்னை போன்ற பயிற்சியாளர்களை அவர்கள் எவ்வாறு அழைக்க வேண்டும் ஹரி? வழமையாக சார் என அழைப்பார்கள், ஆனால் எதிர்பார்ப்பில்லை. மிகுதியையும் கேளுங்கள் அஞ்சு. சுவாரஸ்யமான தகவல். மங்கி ஷோல்டர்ஸ் எனும் ஒரு விஸ்கியை குடித்துவிட்டு குரங்காட்டம். தென்னையில் ஏறிய ஒரு பிடிப்பயல் தடால். ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டுள்ளது. கலந்து குடிச்சு கவண்ட சிலருக்கு ஐவி போட்டு கிடக்குது. இடையில திரும்பி பார்த்தா ஆண் பெண் இளசுகளை காண கிடைக்காது. தாழைகளுக்கிடையே தவள போயிடுவினும். இது இங்கு சர்வசாதாரணம். பசிக்கு கொறிக்கிற மாதிரி. நான் சொல்லுவது இது ஒன்றுதான். பிள்ளைக்கு பேர் வைக்கிறது என் பொறுப்பில்லை என்று. எல்லாருக்கும் என்னுடைய கதைகளுக்கு சிரிப்புத்தான். இருபக்க சம்மதத்துடனும் சல்லாபம் கலாபம் ஆழ ஊடுருவல் என மனித தேவைகளை நிவர்த்தி செய்வது இங்கு பேசு பொருளோ பொருட்டோ அல்ல. விருப்பமா எனக்கும் தான் என்றுட்டு மிச்சம் சொல்ல தேவையில்லையே அஞ்சு. முன்பு வெள்ளைக்கார பெண்கள் சிலர் வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் என்னிடம் வெளிப்படையாக கேட்டிருந்தனர். ஓஹோ, அப்போ நீ என்ன செய்தாய் ஹரி? சிறுமுறுவல், விலகல். மகிழ்ச்சி. நாளைக்கு அதிகாலை பயணம். நம் வழமையான வேலைத்தளத்துக்கு கிளம்புகிறோம். ஆனால் கெத்தரின் இருக்கும் நிலையில் காலையில் ஆள் எழும்பாது போல இருக்கு. அவனது செய்தியில் தெரிவது பிரிவின் ஆதங்கமா என மிரண்டது அஞ்சுவின் மனம். நீ சோகமாகிவிட்டாய் போல தெரிகிறதே. கேட்பதற்கு எல்லாமே சுவாரஸ்யமாக உள்ளது. உந்த கூத்தெல்லாம் நடக்கும்போது ஹரி என்னும் சிறுவன் என்ன செய்வான்? மென் மதுசாரம் மட்டும். ஆட்டம் பாட்டம் முடிந்த பிறகு சிப்பி பொறுக்கிக் கொண்டு வானத்து தாரகைகளை பார்த்து கொண்டு திரிவான். வேறென்ன? இவ்வாறான சூழ்நிலையில் ஒரு பெடி தன் கற்பை காப்பாற்றிக் கொண்டு காலம் தள்ளுது என்றால் பாருங்களேன். இன்று இரவு எனக்கும் கூட சோதனை காலம்தான். வேணுமெண்டே வார நிலைதான் இன்றைய நிலை. அறை மாறி போவதும் பிடிபட்டியல் கட்டில் உடைக்கிற சத்தமும் என்று படுக்க வழி இல்லை.
நீ இன்னும் உறங்கவில்லையா ஹரி? என்ன அவசரம்? அதைவிட முக்கியம் இந்த முசுப்பாத்திகளை பார்ப்பது. படுக்க பயமாயிருக்குது. எது பக்கத்துல படுக்குதோண்டு. இதுகள் வண்டியை தள்ளினால் என்னுடைய வாழ்க்கை என்னாவது? இப்போ கெத்தரின் என்ன செய்கிறாள்? கெத்தரினும் கிறக்கமாக பல்ல காட்டிக்கொண்டு தெரிகிறாள். இன்றைக்கு தவழுவாள் என்று நினைக்கிறேன். காற்றுக்கு தாழ் போட முடியுமா? ஹரி சிரித்தான். மிக அதிர்ச்சியாக பதைப்பதைப்பாக இருந்தது அஞ்சுவிற்கு. உண்மையாகத்தான் சொல்கிறானா அல்லது வழமை போல பகடி விடுகிறானா? சந்தர்ப்பம் வாய்க்காதவரை எல்லோரும் உத்தமர்தான். வாய்ப்பிருந்தும் கட்டுப்பாடாக இருப்பதுதான் சாதனை ஹரி. அவளது குரலில் நடுக்கம் கலந்த இறுக்கம் தெரிந்தது. விரைவில் கெத்தரீனை கண்ணீரும் கம்பலையுமாக தொலைவில் இருக்கும் புதிய வேலை தளத்திற்கு அனுப்பி வைக்க வேணும். ஏதோ காலை சுற்றும் வீட்டுப்பூனை மாதிரி இருந்தாள். வாகன பயணம் முழுக்க கலகலவென கதைத்தபடி வந்தாள். சிலர் எதனால் என் வாழ்வில் வருகிறார்கள் என்றே தெரியவில்லை அஞ்சு. துள்ளியபடி எங்கிருந்தோ வந்தாள். கலங்கியபடி எட்டிச் செல்லப் போகிறாள். எனக்கு யாரென்றே தெரியாத ஒரு சிறு பெண் கடற்கரைக்கு சென்று கால் நனைத்து காற்றை உள்வாங்கியபடி என்னை பற்றி முழுதாக அறிய வேண்டும் என்கிறாள். தன்னுடன் இசை நிகழ்ச்சிக்கு வா என்கிறாள். மனமுருகி போகிறேன். நான் எப்படி இவ்வளவு இளகிய மனமுள்ளவனானேன்? யாரென்றே தெரியாமல் அவளை இந்த தேர்வுக்கு சிபாரிசு செய்து பயிற்றுவித்து பறக்கவிடப் போவதால் இவ்வாறு உள்ளதோ என எண்ணுகிறேன். அது காரணமில்ல ஹரி. அவளின் மெல்லியல்புகள் உனக்கு மிகவும் பிடித்திருக்கின்றன. ஆனால் மனதில் இருப்பதை வெளிப்படையாக சொல்ல முடியவில்லை அஞ்சுவால். அடுத்த நாள் பயணத்தின் இடை நடுவில் சிறு செய்தியே அனுப்பியிருந்தான் ஹரி. அஞ்சு, கெத்தரின் வழிநடுக ஒரே சக்தி. முகம் சிவந்து கண்கள் வீங்கியபடி இருக்கிறாள். இடையிடையே கண்முழிச்சு ஈனக்குரலில் thanks Harry என்றாள். இப்ப ஆல் அவுட் இன்று இடைவழியில் ஹோட்டலில் தங்கிச் செல்ல வேண்டிய நிர்பந்தம். சுருண்டுட்டாள் பெட்டை. கடும் பயிற்சி, நித்திரையின்மை, உள்ளே சென்ற மந்திர நீர், இடம்பலம் தெரியாத ஆட்டம் பாட்டம், இன்ப நிலை மிதப்பு எல்லாம் கடைசியில் காலை வாரிவிட்டது. அவளை தூக்கிச் செல்ல வேண்டிய நிலையில் இருக்கிறாள்.
கொஞ்சம் தெளிந்ததும் காத்துப்பிடிக்க கடற்கரையில் நடக்க வைக்கப் போகிறேன். முள்ளை முள்ளால் எடுக்க நானும் கொஞ்சமாக குடிக்க கொடுக்க போறேன். செய்தி இடைநடுவில் நின்றது. ஹரி கடைசியாக சொன்ன விடயம் இன்றிரவு ஏதேனும் விபரீதம் நடந்து விடுமோ என்ற பதைப்பதைப்பை அதிகரித்தது அஞ்சுவுக்கு. அதன்பின் கனத்த மௌனம். அடுத்த நாளும் நீண்ட நேரம் செய்திகள் ஏதும் இல்லை. பயணம் தொடர்ந்ததா? நடக்கக்கூடாத ஏதும் நடந்ததோ? அஞ்சுவிடம் சொல்வதற்கு குற்ற உணர்வோ சங்கடமோ கொண்டிருக்கிறானோ? மனம் தாங்கவில்லை அஞ்சுவுக்கு. இருப்பிடம் வந்துவிட்டாயா ஹரி? பதை பதைப்புடன் அனுப்பிய செய்திக்கு பதில் தந்திருந்தான். வந்துவிட்டேன். உண்பதென்று உணவை வைத்தால் தன் முகத்தை காட்டுகிறாள். உறங்கவென்று படுக்கை போட்டால் ஓடி வந்து எழுப்புகிறாள். நீங்கள் கேட்கும் போதுதான் அவளின் பிரிவு அதிகம் தெரிகிறது. கலகலப்பு நிசப்தமாகிவிட்டது. உண்மையாகவா ஹரி? கவனம். உன்னை பற்றி கொஞ்சம் யோசனையாக இருக்கிறது. உண்மைதான் அஞ்சு. அவள் கலகலப்பு வெற்றிடமாகிவிட்டது. அவள் துடினமும் ஓட்டமும் நடையும் இறுதி நாள் அழுகையும் என் நினைவில் வரத்தான் செய்கின்றன. இது எவ்வாறு நான் புரிந்து கொள்வது ஹரி? அவளில் எனக்கு பால் கவர்ச்சி இல்லை. ஏறக்குறைய என் அரை வயதுக்காரி. அப்படியானால் இந்த உணர்வுகளை லாவண்யாவிடம் சொல்லுவாயா? நிச்சயமாக சொல்லுவேன். லாவண்யா உலகை அணுகும் விதம் சற்று வேறானது. பிரிவின் உணர்வுகள், இல்லறத்திற்கான புரிதல்கள் ஆளுக்காள் வேறுபடும் அல்லவா? இதை கேட்பதற்காக மன்னித்துக் கொள் ஹரி. உனது வாலிப பருவம் எவ்வாறானது? இளமை மாயவலை வீசியது உண்மை. அங்கு அகப்பட்டதும் சில பெண்களின் மூச்சுக்காற்று படர்ந்து சென்றதும் உண்மை. இதை ஒப்புக்கொள்வதில் தயக்கம் ஏதுமில்லை. தூறல்கள் இல்லாமல் இளமை பாழல்லவா? ஆனால் காற்றுள்ள போதே தூற்றல்கள் என்பதெல்லாம் இளமை பருவத்துடன் கழிந்துவிட்டன. நான் தற்போது திருமணமான ஆண். நான் லாவண்யாவை விட்டு பல்லாயிரம் மைல்கள் தொலைவில் உள்ளேன். எதையும் செய்யலாம். ஆனால் இங்கு தவறிழைத்தால் அது ஏமாற்றமாகிவிடும். இந்த இடத்தில் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்ற பழமொழி பொய்க்க வேண்டும். லாவண்யா என்னை தவறாக நினைத்திருந்தால் இந்த காடு, மலை, கடல், கன்னியர் என தேசம் தேசமாக அலைய சம்மதித்திருக்க மாட்டா. அவளுக்கான எனது இந்த வாழ்வு சாத்வீகமானது.
உன்னை பற்றி பெருமிதம் கொள்கிறேன் ஹரி. இதற்காகவும் எனது பாசமும் பிணைப்பும் அதிகரிக்கிறது. அத்துடன் உங்களுக்காகவும் ஒரு இனிய செய்தி அஞ்சு. கேத்தரின் எனது கடைசி சிப்பந்தி. இத்தோடு மௌனிக்கும் வெளிக்கள பயணங்கள். மேலிடத்தில் ஏற்கனவே நான் கூறியபடி இதுவே இறுதி வெளிக்கள பயிற்சியாளர் வேலை. சிறப்பாக முடித்து கொடுத்துவிட்டு இனி காரியாலய வேலைதான். ஏனென்று தெரியுமா? என்னை பெறாமலே இடையில் உறவான ஒரு தாய்ப்பறவை அஞ்சுவின் அன்புக்காக, வேண்டுதலுக்காக, மன அமைதிக்காக. அஞ்சுவின் மனம் நெகிழ்ந்து உருகியது. அன்பை இவ்வாறு நேசிப்பவர்கள் இங்கே எத்தனை பேர் இருப்பார்கள் என்று தெரியவில்லை ஹரி. மனதால் உன்னை மகனென அணைத்துக் கொள்கிறேன். உங்களைப் போன்ற தாயன்பை வெல்ல எந்த ஆயுதத்தாலும் முடியாது அஞ்சு. இப்படி அன்பான அக்கறையான உறவு ஒன்றுக்காக நிறுத்தினாலே அன்றி எந்த ஆபத்தான பாதைகளிலும் நான் தொடர்ந்து போய்க்கொண்டே இருப்பேன். என்றோ ஒரு நாள் திரும்பி பார்க்கையில் நீண்ட தூரம் வந்திருப்பேன். அனுபவங்களும் நினைவிழந்தால் அழிந்துவிடும். எனது அன்பு உனக்கு உபத்திரவமானதா ஹரி? இல்லை தாயே, ஒருபோதும் இல்லை. இந்த அன்பு என்னை உயிர்ப்பிப்பது. புரிந்து கொள்கிறேன். எதிர்காலத்தில் எனது மகளோ மகனோ இவ்வாறாக என்னை பிரிந்து செல்லும் போது எனக்கும் பிரிவு துயரம் வரக்கூடுமோ என அஞ்சுகிறேன். நிலை குலைந்து விடுவேன் என நினைக்கிறேன். எனினும் கேத்தரீனின் பிரிவு உன்னை இவ்வளவு தூரம் உடைத்து விடும் என நான் நினைக்கவே இல்லை. உடைக்கவில்லை அஞ்சு. உணர்வுகளுக்கு அதன் வெளிப்பாட்டுக்கு இடமளித்துள்ளேன். உன்னிடம் ஒன்று கேட்க வேண்டுமே ஹரி. கேத்தரீன் உனது மகளின் படத்தை காட்டு என்று கேட்டபோது பயிற்சி முடிந்து வரும்போது காட்டுகிறேன் என்றாயே, என்ன நடந்தது? காட்டினாயா? ஆம். விமானப்படை முகாமுக்கு செல்ல முதல் அருகில் இருக்கும் கடலோரத்தில் கரம் பற்றி நடைபயில வேண்டுமென்றாள். இறங்க முதல் அவளாகவே கேட்டாள். நிராகரிக்கப்பட்ட என்னை எதற்காக உனது பயிற்சிக்கு எடுத்தாயென. கெட்டிக்காரி ஊகித்து விட்டாள். அதற்கு பதில் சொல்லவில்லை நான். அத்துடன் திரும்பி வரும்போது உன் மகளின் போட்டோவை காட்டுகிறேன் என்றாயே, எங்கே காட்டு என்றாள். நான் அவளை இடக்கரத்தால் ஆதுரத்துடன் அணைத்துக் கொண்டேன். பார், உன் இடது பக்கம் முகம் திருப்பி வாகனத்தின் சைட் மிரரை நன்றாக எட்டிப்பார். அதில் மகளின் முகம் தெரியும் என்றேன்.
அப்போது அவளின் முகத்தில் தோன்றிய கலவையான உணர்வுகளை வர்ணிக்க எனக்கு வார்த்தைகள் இல்லை அஞ்சு. வானவில் போல என்று சொல்லலாமா? அந்தி வானென சொல்லலாமா? மெல்லிய தூவானம் என கூறலாமா? அவள் எனது அணைப்பை தனது கைகளால் மேலும் இறுக்கமாக்கி விம்மலுடன் என் கன்னத்தில் முத்தமிட்டாள். மறைக்க முயன்ற கண்ணீர் துளிகளில் நான் அவள் மனதினை உணர்ந்தேன். அந்த மூன்றாவதும் மிக முக்கியமானதுமான காரணம் மீண்டும் ஒருமுறை உறுதிப்படுத்தப்பட்டதை நினைத்து அஞ்சு மிக பெருமிதத்துடன் புன்னகைத்தாள். நன்றி.